ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வேலுமணிகிட்ட அவர் மோடி பேசுனது இவருக்கு முக மாற்றத்தை பாருங்க. இப்பவும் மோடி வந்து சீட் ஷேரிங் வர எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணாண்டான்னு இருக்கிறார்.
ஒருவேளை இவ்வளோ நெருக்கடி பாஜக கொடுக்குது அப்படின்னா கடைசி நேரத்தில் கூட பாஜகவை கழட்டி விட்டுருவாரா இபிஎஸ்?
எடப்பாடி இப்போ வந்து யாரை வேணாலும் கூட்டணியில் சேர்ப்பேன், எப்படி வேணாலும் கூட்டணி சேர்ப்பேன்னு பத்து நாளைக்கு முன்ன சொன்னவர் மூணு நாளாக என்னையும் பிஜேபியும் பிரிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வெளில போயிட்டாரு, அடுத்து டிடிவி வெளியேறுவாரா? ஓபிஎஸ் அவர்கள் தவெக கூட்டணிக்கு போகிறதா வந்து சில பேச்சுவார்த்தைகள் நம்ம வந்து செய்திகளை பார்க்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
ஜான் ஆரோக்கியசாமிங்கிறவர் சில கோடிகளை விஜய்கிட்ட வாங்கிக்கிட்டு பரப்பி விடக்கூடிய பொய் செய்திகள். பல நிரூபித்த சீமானை விட விஜயை ஏதாவது கொண்டு வந்துடும்னு திருமாவுக்கு சில எண்ணங்கள் இருந்து. ஏன்னா
இப்போ அதிமுக கூட்டணியை நோக்கி இனி வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய நிலைமை எப்படி இருக்கு சார்?
பாஜக முடிவை ஒட்டி ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன் இருக்கிறாங்க. இதை தாண்டி இதில் வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு வந்து காங்கிரஸுக்கு வெற்றி பெறதே நோக்கம் இல்லை. இன்னைக்கு செல்லூர் ராஜு பேசும் கூட அதை சொன்னார்.
ஒருவேளை இவ்வளோ நெருக்கடி பாஜக கொடுக்குது அப்படின்னா அப்போ இந்த அரசியல் மட்டத்தில் சொல்றது மாதிரி கடைசி நேரத்தில் கூட பாஜகவை கழட்டி விட்டுருவாரா இபிஎஸ்? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால் பொலிவார்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் பொலிவார்.
ஒருவேளை இவ்வளோ நெருக்கடி பாஜக கொடுக்குது அப்படின்னா அப்போ இந்த அரசியல் மட்டத்தில் சொல்றது மாதிரி கடைசி நேரத்தில் கூட பாஜகவை கழட்டி விட்டுருவாரா இபிஎஸ்?
அந்த இடம் தான் இன்னைக்கு சீமான் என்னோட முடிவை எட்டு மாதம் கழித்து அறிவிப்பேன்னு சொன்னதுலேருந்து Annamalai, auditor Gurumurthy, R D team, P M O எல்லாம் வந்து ஒரு வேளையில் சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிடுவாங்கிற அச்சத்தில் அவர் வந்து என்னையும் பாஜகவும் பிரிக்க முடியாது, என்னையும் பாஜகவும் பிரிக்க முடியாதுங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங் ஸ்டாண்ட் ஸ்டாண்டை எடுக்கிறாரு. முன்னாடி அவர் விஜய் கூட சேர்ந்து பாஜகவை கலத்தி விட்டுருவார், அவரும் விஜயும் பெரிய ஃபோர்ஸ் ஆகிடுவாங்க, பாஜக ஒன்றும் இல்லாமல் போயிருங்கிறத தான் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், சிபிஆர் போன்றவங்களாம் எடப்பாடிக்காக டெல்லி தலைமை கிட்ட கருத்தாக சொன்னாங்க. இன்னைக்கு அவர் பிஜேபியை மார்ஜினலைஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக மோடி லாயலிஸ்டான நான் எடப்பாடிக்காக பேசக்கூடிய சிபிஆர் அண்ட் கம்பெனி இவங்களையும் தாண்டி எஸ் கவர்னராக இருந்தாலும் மோடியால் வாழ்வு பெற்றாலும் சிபிஆர் சிபிஆர் வந்து எடப்பாடி மனசில் வச்சு செயல்படுறாருங்கிறத சொல்கிறாங்க. நானும் மோடிக்கிட்ட சொல்லிட்டேன், நான் உங்கள் நலனுக்காக இருக்கிறேன், உங்களால் கவர்னர் பதவி வாங்கின சிபிஆர் வந்து எடப்பாடி மேலே ஜாதி பாசத்தில் இருக்கிறாரு, கவனிச்சுக்கிடுங்க அவர் வார்த்தையிடுங்கிறத நாம் அலர்ட் பண்ணிட்டோம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா மோடியை ப்ரொஜெக்ஷனுங்கிறத சிபிஆரும் இதை உணரணும். பிஜேபி நன்மைக்காக சிபிஆரும் சொல்லணும் மோடிக்கிட்ட. சீமான ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு சொன்னாதான் எடப்பாடி வழிக்கு வருவாருன்னு இருக்கணுமே தவிர மோடிக்கிட்ட பதவி வாங்கிட்டு எடப்பாடிக்கு ஆளாட்டு சிபிஆர் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட வேண்டுகோள். இந்த வலைக்காட்சி மூலமாகவே சிபிஆருக்கு இது எட்டட்டும், மோடிக்காக அவரும் நிற்க நிற்கட்டும். அப்போ நாம் வந்து சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவான்னு சொல்லும்போது எடப்பாடி இப்போ வந்து யாரை வேணாலும் கூட்டணியில் சேர்ப்பேன், எப்படி வேணாலும் கூட்டணி சேர்ப்பேன்னு பத்து நாளைக்கு முன்ன சொன்னவர் மூணு நாளாக என்னையும் பிஜேபியும் பிரிக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ பிஜேபிக்கு இம்பார்ட்டன்ஸை மோடிக்காக எந்த பலனையும் எதிர்பார்க்காம, குறிப்பாக சசிகலா விஷயத்தில் நாம் சொன்னதை அவர்கிட்ட நடந்துங்கிற நன்றி உணர்வில், அது இயல்பாட்டே அவர் மேலே நமக்கு அந்த உணர்வு உண்டு, எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் அதை செய்துட்டு இருக்கிறோம். நம்மளோட அந்த முயற்சி இந்த இடத்துக்குள்ள பிஜேபிக்கு பார்கெனிங் பவரை கூட்டியிருக்குது. நயினார் கூட்டல்ல, தமிழிசை கூட்டல்ல, சிபிஆர் கூட்டல்ல, அண்ணாமலை கூட்டியிருக்காரு, ravindran duraisamy கூட்டியிருக்கிறான், ஆடிட்டர் குருமூர்த்தியோட துக்ளக்கும் இதை கூட்டியிருக்கு.
சரி, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வெளில போயிட்டாரு, அடுத்து டிடிவி வெளியேறுவாரா சார்?
டிடிவி கடைசி வரை இருந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு this R தட்னு போவார்னு கருதுறேன். அவரோட நடவடிக்கைகள் அப்படி தான் இருக்குது. லாஸ்ட் வரை இருந்து பார்த்துருவோம்னு போகிறார். ஏன்னா அவரோட திமுக எதிர்ப்பு வந்து அவர் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. தீய சக்திங்கிற அந்த இது சொல்கிறார். காலம் மாறி போச்சு, பாவம் அவர் தெரியல. தீய சக்தி திமுகங்கிறத அவர் சொல்லிகிட்டே இருக்கிறார். மூணு தடவை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு அரசியல் சக்தியை தீய சக்திங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அது அவருக்கு கண்டியூசிவாக இருக்கலாம், எனக்கு உடன்பாடானது கிடையாது. எனிவே அவர் வந்து தன்னோட முடிவை ஃபைனலாக தான் எடுப்பார்னு நான் கருதுறேன்.
இல்லை, அவர் வெளியேறினா அவரோட ஆப்ஷன் எப்படி இருக்கும் சார்? அவரும் வந்து இப்போ ஓபிஎஸ் போன மாதிரி திமுக கூட்டணி நோக்கி போக வாய்ப்பு இருக்குமா?
இதெல்லாம் ஃபார் ஃபெச்சுடு. அவர் இப்போ அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கார், மற்றதெல்லாம் ஃபார் ஃபெச்சுடு.
இப்போ சார் ஓபிஎஸ் அவர்கள் இப்போ தவெக கூட்டணிக்கு போகிறதா வந்து சில பேச்சுவார்த்தைகள் நம்ம வந்து செய்திகளில் பார்க்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
தவெக வரக்கூடிய எல்லா செய்தியுமே டேங்கிபிளாக ஆதாரம் இல்லாமல் ஜான் ஆரோக்கியசாமிங்கிறவர் சில கோடிகளை விஜய்கிட்ட வாங்கிக்கிட்டு பரப்பி விடக்கூடிய பொய் செய்திகள். அதனால தான் உங்களுக்கு ராமதாஸ் வெங்கட்ராமன் ஆடிட்டர் சந்திப்புலாம் செய்திகளை பரப்பி விட்டாங்க. டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானி பரப்பி விட்டாங்க. ராகுல் காந்தி வாராருன்னு பரப்பி விட்டாங்க. செஞ்சி ராமச்சந்திரன் வாராருன்னு பரப்பி பரப்பி விட்டாங்க. தென் இவரும் திருமாவளவனும் சேர்றாங்கன்னு பரப்பி விட்டாங்க. ஸோ இதெல்லாம் பரப்பி விடப்பட்ட செய்திகள் தான். இதில் திருமாவளவனுக்கும் விஜய்க்கு உள்ள தொடர்பு செய்தி மட்டும் நான் ஓரளவு உண்மை இருக்குன்னு நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா சீமானை விட பல நிரூபித்த சீமானை விட விஜயை ஏதாவது கொண்டு வந்துடும்னு திருமாவுக்கு சில எண்ணங்கள் இருந்து, ஏன்னா திருமாவோட கோர் இஷ்யூவை சீமான் எடுக்கிறாரு. ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானடா அடிக்க சொன்னேன்னு பறையர் சமூக மக்களுக்காக நிற்கிறாரு. ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு நிற்கிறாரு. பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிறுத்துவோம்னு சொல்றாரு. பஞ்சமநல மீட்பை பற்றி பேசுவார் பேசுறாரு. திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுக்காக நிற்கிறாரு. அஞ்சு சதவீதம் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் உயர்த்தி கொடுக்கணும்னு நிற்கிறாரு. அப்போ நீங்கள் விஜய் தொடர்பாக அந்த திருமாவளவன் இஷ்யூவில் திருமாவளவன் இவ்வளவு சம்பவங்களும் வந்து பறையர் தேவேந்திரர்களுக்கு ஐந்து சதவீதத்தை உயர்த்தி கொடுக்குற சம்பவங்கள்லாம் ப்ரோ பறையர் பொலிட்டிக்ஸை சீமான் பண்ணுறாரு. முப்பெரும் விழா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், எம் சி ராஜா. அப்போ தன்னோட வாக்கு வங்கிக்கு சீமான் குறிவைக்கிறார். விஜய் பொதுத்தளத்துக்குள்ளே வாராரு. அப்போ விஜய்க்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து திருமா செயல்பட்டது உண்மைதான். இயல்பாக அப்படி தான் செயல்படுவாங்க. நம்மளோட வாக்கு வங்கிக்கு ஒருத்தர் குறி வைக்கிறாருன்னா அவரை விமர்சனம் பண்ணுறது வந்து இயல்பு தான்.
அதில் திருமாவுக்கும் விஜய்க்கும் வந்து சில தொடர்புகள் இருந்திருக்கலாம். அதில் கூட நான் தெளிவாக சொன்னேன், சிஎம் கேண்டிடேட்னா தான் திருமா வருவாருன்னு. அப்போ சிஎம் கேண்டிடேட்டை விஜய் விட்டு கொடுக்க மாட்டார். அப்போ விஜய் சிஎம் கேண்டிடேட்டா திருமா சிஎம் கேண்டிடேட்டா? சீமான் விஷயத்தில் என்ன நடந்தது? தம்பி ஏன் பின்னாடி வான்னு சொன்னார் சீமான். நீங்கள் டிக்கெடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு பொய்யா ஃப்ராடா செய்திகளை பண்ணீங்க. அடுத்த அடுத்த நாளே சீமான் வந்து தம்பி ஏன் பின்னாடி வான்னு சொன்னார். நான் சீமான் தயாருன்னா மோடியை சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண வைக்கிறேன்னு நான் அதுக்கு ஒரு பதில் பதில் கவுண்டர் இது நான் அடித்தேன். அப்போ விஜய் தொடர்பாக வரக்கூடிய செய்திகள் வந்து பிராண்டிங் மாஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமியோட கைவண்ணம் தான். அதில் ஆதாரங்கள் டேங்கிஃபுல்லாக இருக்குன்னு எதுவும் சொல்ல முடியாது. நான் விஜய்கிட்ட பேசவே இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு பேசினதாட்டு அவங்க கட்டுக்கதைகளை விட்டாங்க.
இல்லை, இப்போ ஓபிஎஸ் தரப்புலேருந்து எந்த பேச்சுவார்த்தையும் போகலையா விஜய் தரப்புல?
எனக்கு தெரிஞ்ச வரையில் ஓபிஎஸ் தரப்புலேருந்து விஜய் சார்பாட்டு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜய்க்கு ஒரு லிவரேஜ் கொடுத்து பேட்டி கொடுத்ததை தவிர வேறு எதுவுமே இல்லை.
இல்லை சார், ஏன் கேட்குறேன்னா இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அதிமுக வழக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் கடைசி ஆப்ஷனாக விஜய் கூட போகணும் அப்படின்னு அவங்க முடிவு ஏன் எடுக்க முடியாது சார்?
ஏன் சீமான் கூட தன் நிலை நிலை நிலைமையை மாற்றிக்கிட்டு கூட்டணி தன் தலைமையில் ஓபிஎஸ் வந்தால் கூட எடுக்கலாமே, அது இல்லைன்னு நான் சொல்ல வரல.
இப்போ அதிமுக கூட்டணியை நம்ம பார்த்தோம் சார், இப்போ ஓபிஎஸ் அவர்கள் விலகி இருக்காருன்னு பொழுது இன்னும் பாமக வந்து சேருவாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு. இப்போ அதிமுக கூட்டணியை நோக்கி இனி வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய நிலைமை எப்படி இருக்கு சார்?
பாஜக முடிவை ஒட்டி ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன் இருக்கிறாங்க. இதை தாண்டி இதில் வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு வந்து பாஜக முடிவுக்கு ஏற்ப டிடி டிடிவி இருக்காங்கிறாரு. பாமக பாமக அன்புமணி பத்து புள்ளி அஞ்சை மையமாக வச்சு தனிச்சு போய் டாக்டர் ஐயா ஆசீர்வாதத்தையும் தைலாபுரத்தில் போய் வாங்கி வன்னியர் இஷ்யூவில் நிற்கிறேன்னு சொல்லி அவருக்கு ஆசீர்வாதத்தை வாங்கி நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அல்லது எடப்பாடி கூட ஒரு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எடப்பாடி கூட போனால் டாக்டர் ஐயா வந்து ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு ஸ்டாலின் கூட கூட அவர் போகலாம். ஏன்னா டாக்டர் ஐயா அறிக்கைகள் மத்திய அரசுக்கு எதிராட்டு மாநில உரிமை மையமாட்டு இருக்குது. அன்புமணிக்கு அரசியல் வந்து பத்து புள்ளி அஞ்சு மையமாக வச்சு மாநில அரசுக்கு எதிராட்டும் இருக்குது. கூர்ந்து பாருங்கள், அன்புமணி வந்து ஸ்டாலினையும் மாநில அரசையும் ப இது பண்ணுறாரு. டாக்டர் மோடியை பகைக்கல்ல, மோடி எதிர்க்கல்ல, ஆனால் இஷ்யூ பேஸ்டாக மத்திய அரசை ஏற்றுக்கிட்டு மாநில அரசுக்கிட்ட மைல்டாக ஒரு அப்ரோச்சை எடுக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டோர் அப்ரோச்சிலையும் உள்ள வித்தியாசத்தை வச்சு நான் கணிக்கிறேன். அவர்களுக்குள்ளே என்ன வருது எப்படி வருதுங்கெல்லாம் பார்த்து தான் அதை சொல்ல முடியும்.
இல்லைன்னா இப்போ அன்புமணி கூட சமீபத்தில் ஜிஎஸ்டி குறித்தான விமர்சனங்கள் இதெல்லாமும் வச்சிருந்தார் இல்லையா? அப்போ அது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஜி ஜிஎஸ்டி குறி குறித்தான விமர்சனங்களை வச்சுக்கிறாரு. குருமூர்த்தி போய் பார்த்ததும் டீலிமிட்டேஷன் சம்பந்தமாட்டு உள்ள விமர்சனத்தை வச்சார். அப்போ பாஜக முழுக்க ராமதாஸ் பின்னாடி போயிட்டாங்களோன்னு ஒரு அச்சம் வரும்போது அவர் இதை வைக்கிறாரு. ராமதாஸ் பிறந்த நாளுக்கு Modi வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். ஸோ இவர் மாநில உரிமைகள்னு ஜஸ்ட் ஸ்டாலின் சப் பக்கமும், அவர் வந்து திமுக எதிர்ப்புன்னு ஜஸ்ட் என்டிஏக்குள்ளே இருக்காங்க. இவ்வளோதான் இதை சொல்ல முடியும்.
இப்போ கடந்த தேர்தலை நம்ம பார்த்தபோது சார், பா இபிஎஸ்ல வந்து பாஜக கூட்டணி இருந்தது, பாமக இருந்தது, இப்போ தமாக, இவ்வளோ பெரிய கொஞ்சம் கட்சிகள் இருந்துச்சு. இப்போ வந்து பாமக இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை. இப்போ ஓபிஎஸும் வந்து இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக கூட்டணி இல்லாத போது இபிஎஸ் எந்த நம்பிக்கையில வெற்றி பெறுவோம் அப்படின்னு இருக்கு?
இபிஎஸ்க்கு வெற்றி பெறதே நோக்கம் இல்லை. இன்னைக்கு செல்லூர் ராஜு பேசும் கூட அதை சொன்னார். அந்த வார்த்தையை வந்து அவர்கிட்ட கட்சியை தான் கைப்பற்றணும். பதிமூணு வருஷம் கலைஞர் இருந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கட்சியை கைப்பற்றதுக்கு நாளைக்கு இடையூறாக இருக்கக்கூடியவங்க சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், இவங்களை சேர்த்துக்கவே மாட்டார். ஏன்னா தோத்தா அவங்க இவரை தூக்கி போட்டுட்டு உட்காந்துருவாங்க. ஸோ இவங்க மூணு பேரையும் சேர்த்துக்கிடவே மாட்டார். ஸோ இவருக்கு நோக்கம் கட்சியை கைப்பற்ற தான். நீங்கள் பாருங்களேன், ரொம்ப ஜூப்ளியண்டாக மோடி வரவேற்க போனார். காரணம் ஓபிஎஸ் வரலன்னு. மோடி என்ன ட்வீட் போடுவார்னு இவருக்கு தெரியாது, அது எங்களுக்கு தெரியும். மோடி என்ன ட்வீட் போடுவார்னு இவருக்கு தெரியாது, அது எங்களுக்கு தெரியும். மோடி என்ன ட்வீட் போடுவார்னு இவருக்கு தெரியாது, அது எங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அதை போனார். வேலுமணிகிட்ட அவர் மோடி பேசுனது இவருக்கு முக மாற்றத்தை பாருங்கள் பாருங்கள், நீங்கள் நான் சொல்லலை பாருங்கள். இப்பவும் மோடி வந்து சீட் ஷேரிங் வர எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணாண்டான்னு இருக்கிறார்.
திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த ஷீட்டை வந்து அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல சார், இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அது வெளியே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலினும் அவங்களும் பேசும்போது ஒரு முடிவுக்கு வருவாங்க.
பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.